Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம்.
இன்னைக்கு நாம பார்க்க போற ஜாப் ஒர்க் ஃப்ரம் ஹோமை பத்தி. நிறைய கமெண்ட்ஸ்ல ஒர்க் ஃப்ரம் ஹோமை பத்தி நீங்க அடிக்கடி கேட்குறீங்க. ஸோ அதனால தான் நாங்க மேலும் மேலும் உங்களுக்கு இந்த தகவல்களை தெரிவிக்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஜாப் ஒர்க் ஃப்ரம் ஹோம். இந்த ஜாப் ஆண்களுக்கு மட்டும். இந்த ஜாப்ல உங்களுக்கு ஆங்கிலம் நன்றாக பேச தெரிஞ்சிருக்கணும். தினசரி அழைப்புகள் மூலம் வாடிக்கையாளர்களுடன் பேசுதல் மற்றும் தகவல்களை பகிர்வு செய்ய வேண்டும். நல்ல தொடர்பு திறன் இருந்தால் போதுமானது. அனுபவம் இல்லை என்றாலும் இந்த ஜாபுக்கு நீங்க விண்ணப்பிக்கலாம். வீட்டில் இருந்து கொண்டே வேலை செய்யும் ஆண்களுக்கு இது ஒரு சிறந்ததொரு வாய்ப்பு. மேலும் உங்களுக்கு தகவல்கள் அறிய போஸ்டர்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பத்தி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.